நாங்க 7 வருஷத்துக்கு முன்ன வச்ச பனைமரம் பாருங்கங்க, குளத்தையே காப்பாத்திட்டு ஊரையே காப்பாத்திட்டு பாருங்க எவ்வளோ அரிச்சு. அதனால தாங்க பனைமரம் வைங்க, மரங்கள் வைங்க, குளத்து ஓரம் கரை ஓரம். ஒரு மரம் இயற்கை மூலம் நம்ம ஊரில் மரம் சாஞ்சுதுங்க. அதுக்காண்டி ஒரு 600 மரத்துக்கு மேலே வச்சாச்சுங்க பனை விதைகள். பனைமரம் வேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பெரும்பாலும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் சாயாது. வேர் நம்ம குளத்தையே பாதுகாக்கும். அதுக்கு சான்றா நம்ம குளத்து பனை நிறைய இருக்குது. அதனால தான். அது மட்டும் இல்லாமல் பனங்கற்கண்டு சுத்தமான கலப்படம் இல்லாத கல்லாக இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பதநீர், நொங்கு, கருப்பட்டி, பனங்கிழங்கு, தவுனு, இதேமாரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 வருஷம் மரங்க. ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. நல்லா வெயில் அடிக்கிற இடமா வச்சோம்னா நல்லா வளர்ந்து நிற்கி. அதனால எல்லா இடத்துலையும் முடிஞ்ச அளவு நெருக்க போட்டு விட்டாச்சு. போனாட்டம் வச்ச பனை எல்லாமே தழுத்துட்டு. இதேமாரி உங்கள் ஊர்லேயும் வைக்கணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வைங்க. ஒரு நாள் மட்டும், 2 நாள் காலையில் 2 மணி நேரம் ஒதுக்குனீங்கன்னா முடிஞ்ச அளவு வச்சிடலாம்.